இப்போ நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணவங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸில் வந்து வேலைவாய்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்ட் ஆஃபீஸில் வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு வந்து பத்தாம் வகுப்பில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் எடுத்திருந்தாலே போதும், இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மார்க் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜஸ்ட்டு வந்து எலிஜிபிலிட்டி மட்டும்தான். இதற்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு எக்ஸாம் வந்து எழுத போகிறீங்க. அந்த எக்ஸாமில் நீங்கள் மார்க் வாங்குனீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வேலை வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்லேயும் உங்களுக்கு வேலை வாய்ப்பு எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. இந்த முக்கியமான ஜாப்பை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஜாப் பொறுத்தவரைய பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ரெண்டாயிரம் காலி பணியிடங்களில் வந்து முக்கியமாக வந்து போஸ்ட் ஆஃபீஸில் எந்த மாதிரியான ஜாப் சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து போஸ்டல் அசிஸ்டன்ட், அதே மாதிரி வந்து சார்ட்டிங் அசிஸ்டன்ட்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து முக்கியமாக போஸ்ட் ஆஃபீஸில் வரக்கூடிய ஜாப்ஸ். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஹால்டிவார், அதே மாதிரி வந்து எம்டிஎஸ்ல அலுவலக உதவியாளரில் நிறைய வேகன்சி வந்து சொல்லியிருக்காங்க. இதே வந்து பார்த்துக்கோங்க. இந்த ஹால்டிவார் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேகன்சியை பொறுத்தவரை வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். அவங்க ஒரு குறிப்பிட்ட கிலோவை பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு ஒரு நூறு மீட்டரோ இரநூறு மீட்டரோ ஓட சொல்லுவாங்க. அதை பற்றின இன்ஃபர்மேஷனும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்ப்போம். இது வந்து முக்கியமாக வந்து இந்த எம்டிஎஸ்ல ஹால்டிவார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த போஸ்ட்டுக்கு. இதை தவிர்த்து இருக்கக்கூடிய போஸ்ட்லாம் ஃபிசிக்கல் டெஸ்ட்லாம் எதுவும் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணாலே உங்களுக்கு ஜாப் அப்படிங்கிறது வந்து கிடச்சிரும். இது வந்து முக்கியமான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன். ஃபுல்லாகவே வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், எல்லா இன்ஃபர்மேஷனும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக வந்து எஸ்எஸ்சி எம்டிஎஸ்க்கான அப்ளிகேஷன் லிங்க் அப்படிங்கிறது எனபிள் பண்ணிட்டாங்க. முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் அப்படிங்கிறது இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆன்லைன் மூலமாக தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து நூறுரூவா பே பண்ண வேண்டியிருக்கும். அதுவும் ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து மத்திய அரசுக்கு கீழ் வரக்கூடிய ஒரு முக்கியமான வேலை. இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாதிரியான ஜாப்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ வந்து டீட்டெயில்டாக பார்த்துக்கோங்க. எந்தெந்த மாதிரியான ஜாப்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து ஹவால்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஜாப் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பியூன், அதுக்கப்புறம் வந்து டிராஃப்டரி, அதுக்கப்புறம் ஜமாதார், அதுக்கப்புறம் வந்து ஆப்ரேட்டருக்கான ஜாப் சொல்லியிருக்காங்க. சவுக்கிதார், சஃபைவாலா, மாலி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜாப் இருக்குது. இதில் தான் வந்து posting assist postal assistant and sorting assistant அப்படிங்கிறது வருது. நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு என்ன படிச்சிருந்தா அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து நீங்கள் பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், இந்த ஜாபுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஏதேனும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா கூட நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்க்கும்பொழுது வந்து குறைந்தபட்சம் பதினெட்டு வயது உங்களுக்கு பூர்த்தியாக இருக்கணும். அதே நேரத்தில் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் எம்டிஎஸில் வந்து ஹால்டிவாரில் வந்து சிபிஎன்னு போட்டிருப்பாங்க. டிபார்ட்மெண்ட் ஆஃப் ரெவென்யூக்கு அப்ளை பண்ணிங்கன்னா இருபத்தஞ்சி வயசு வரை இருக்கணும் ஜென்ரல் கேட்டகரிக்கு. அதுவே வந்து இருபத்தேழு வயசு வரைய பார்த்தீங்க அப்படின்னா வந்து அதே ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஹவால்தாரில் வந்து சிபிஐசி அப்படின்னு சொல்லக்கூடிய போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு அது சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து ஃபியூ போஸ்ட்டுக்கு சில போஸ்ட்டுக்கு வந்து எம்டிஎஸில் இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து இந்த இருபத்தஞ்சி வயசு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, இது வந்து உங்களுக்கு அந்த ரன்னிங் டெஸ்ட் அப்படிங்கிறத கண்டக்ட் பண்ணுவாங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் வந்து இருக்குது, அதையும் வந்து பார்த்துக்கோங்க. பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம சொன்னோம் வந்து இதில் வந்து நிறைய பேர் ஃப்ரீயாக அப்ளை பண்ணலான்னு சொன்னோம். அது யார் யாரெல்லாம் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பெண்கள், S C S T, persons with disabilities and ex servicemen இவங்கெல்லாம் ஃப்ரீயாக அப்ளை பண்ணிக்கலாம். யார் யாரெல்லாம் பே பண்ணணும் அப்படின்னா வந்து இதை தவிர்த்துருக்கக்கூடிய எல்லாருமே வந்து பே பண்ண வேண்டியிருக்கும். நூறுரூவா வந்து பே பண்ணணும். சேலரி பார்த்துக்கோங்க, பதினெட்டாயிரத்துலேருந்து இருபத்தையாயிரம்குள்ளே சேலரி வந்து இருக்கும். மோஸ்ட்லி வந்து இருபத்தோராயிரம் சேலரி வந்து கிடைப்பதாக வந்து இதில் ஒர்க் பண்ணுறவங்க வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து stage one, stage two, stage three இருக்குது. ஸ்டேஜ் டூ பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு தான் வரப்போகுது. இதில் ஸ்டேஜ் ஒன்னில் பார்த்தீங்கன்னா யார் எல்லாருமே எழுதி தான் ஆகணும். ஸ்டேஜ் த்ரீயும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே எழுதி தான் ஆகணும். இதை பற்றின இன்ஃபர்மேஷன் தற்பொழுது வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஒன்னில் உங்களுக்கு வந்து தொண்ணூறு நிமிஷம் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து மொத்தம் வந்து என்னென்ன கொஸ்டின்லாம் கேட்குறாங்கன்னு பார்த்துக்கோங்க. ரீசனிங்லேருந்து வரும், English language, numerical aptitude, general awareness, இந்த டாப்பிக்லேருந்து உங்களுக்கு கொஸ்டின் அப்படிங்கிறது வரும். ஸ்டேஜ் டூவில் வந்து cycling, height, chest, vest, walking இதெல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. இது வந்து அந்த முக்கியமாக ஹால்டிவார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹவால்தார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த போஸ்ட்டுக்கு தான். ஸ்டேஜ் த்ரீ பார்த்தீங்கன்னா முப்பது நிமிஷம் ஐம்பது கொஸ்டின் கேட்கப்படும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ் டெஸ்ட்டை வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதை வந்து பார்த்துக்கோங்க. லெட்டர் ரைட்டிங், அப்ளிகேஷன், ப்ரிசிஸ் இந்த மாதிரி வந்து இருக்கும். இது வந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் சென்டர் தமிழ்நாட்டில் உங்களுக்கு வந்து சென்னை, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி, மதுரை, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர் இந்த இடங்கள்ல இருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா புதுச்சேரிலேயும் உங்களுக்கு வந்து வேக்கன்சி இருக்குது. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு எஸ்எஸ்சி வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு லிங்க் இருக்கா அப்படிங்கிற டீட்டெயில் செக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் கட்டணும். அதுக்கப்புறம் வந்து லாகின் ஐடி, பாஸ்வேர்டெலாம் ரெடி பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து ரிவ்யூ பண்ணிட்டு சப்மிட் பண்ணுங்கள். இல்லை மிஸ்டேக் இருந்துச்சு அப்படின்னா வந்து கரெக்டாக தெரியாது, அதனால் வந்து பார்த்துக்கோங்க. செப்டம்பர் அக்டோபர் மாதத்தில் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி நாள் பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அட்மிட் கார்டு அப்படிங்கிறது நவம்பர் மாதம் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஃபுல் டீட்டெயில் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். வாய்ப்பு நிறைய இருக்குது. இதில் வேலை கிடைப்பதற்கு எக்ஸாம் கொஸ்டின்ஸ் ஈஸியாக தான் இருக்கும். இதில் ஃபிசிக்கல் டெஸ்ட் மட்டும் வந்து ஒரு சில போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறவங்க தான், மற்றபடி யாருக்குமே கிடையாது. ஜஸ்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணாலே மெரிட் லிஸ்ட்டு நீங்கள் வந்தாலே உங்களுக்கு ஜாப் அப்படிங்கிறது கிடச்சிரும். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் இருக்கும். ஃபஸ்ட் கமெண்ட் லிங்க் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி இன்ஃபர்மேஷன் பாருங்கள். இந்த ஜாபுக்கு உடனே போய்ட்டு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இவ்வளோதான் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பை.